رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்தம் நாம் இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்ற நூலிலிருந்து ஹதீஸ்களை, இஸ்லாமிய சட்டக்கலையோடு தொடர்பான ஹதீஸ்களை நாங்கள் படித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடைசியாக கிதாபு சலா என்ற பிரதான பாடத்திலே பாபு சலாத்தில் இஸ்திஸ்கா, மழை தேடி தொழும் தொழுகை தொடர்பான 19வது அலகிலிருந்து ஹதீஸ்களை நாங்கள் கற்று வருகின்றோம். இன்று 499வது செய்தி. அன் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு قال كان النبي صلى الله عليه وسلم لا يرفع يديه في شيء من دعائه إلا في الاستسقاء وإنه يرفع يديه حتى يرى பயாவு இப்தைஹி முத்தஃபகுன் அலைஹி. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை தேடி தொழும் தொழுகையில் செய்கின்ற பிரார்த்தனைக்காக அன்றி வேறு எந்த பிரார்த்தனையிலும் கையை உயர்த்துபவர்களாக இருக்கவில்லை. அவருடைய கமக்கட்டின் வெண்மை தெரியும் அளவு இரண்டு கைகளையும் உயர்த்துபவர்களாக இருந்தார்கள் என்று இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த தலைப்போடு ஒட்டியதான பயன் அல்லது படிப்பினை என்னென்றால், மழை தேடி தொழும் தொழுகையிலே கடுமையாக நாங்கள் கையை உயர்த்தி அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கமக்கட்டின் வெண்மை தெரியும் அளவு கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்பதன் மூலம் நாங்கள் முடியுமான அளவு கையை உயர்த்தி அல்லாஹு தாலாவிடம் மன்றாடி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு தெளிவாகிறது. இரண்டாவது இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை தேடி தொழும்போது செய்கிற பிரார்த்தனையில் தவிர மற்ற எதிலும் கையை உயர்த்தவில்லை என்று. பொதுவாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே இவ்வாறான ஹதீஸ்களை நாங்கள் விளங்குகின்ற நேரம் இது தொடர்பாக வந்திருக்கக்கூடிய ஏனைய ஹதீஸ்களை தொகுத்து தான் இதிலே முடிவெடுப்பது. இமாம் சுயூத்தி ரஹிமுல்லா அவர்கள் பாபு ரஃப் இல் எதை, கிதாபு ரஃப் இல் எதை, துவாவின் போது இரு கைகளையும் உயர்த்துதல் என்ற ஒரு நூலையை என்ன செய்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். அதுல வந்த ஹதீஸ் எல்லாத்தையும் தொகுத்து எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட துவாவிலே கையை உயர்த்துவது முத்தவாத்திரான செய்தி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய ஆய்வு இருக்கிறது. முத்தவாத்திர் என்று சொன்னால் ஹதீஸ் கலையில கேள்வி கேட்காம நம்பப்பட வேண்டிய செய்தி. ஒரு செய்தியை நாங்க சொன்னால் கேள்வி கேட்க தேவையில்லை, அதை பத்தி யோசிக்க தேவையில்லை என்ற அடிப்படையில நம்ப வேண்டிய செய்தி தான் முத்தவாத்திர் என்று சொல்லப்படுவது. உதாரணமா லுஹர் 4 ரக்காத்து என்றால் அது முத்தவாத்திர், கேள்வி கேட்க தேவையில்லை, அது நம்ப வேண்டிய, அப்படி நம்ப வேண்டிய செய்திகளுக்கு தான் முத்தவாத்திர் என்று சொல்றோம். அப்ப துவாவிலே கையை உயர்த்துவது என்பது முத்தவாத்திரான செய்தி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஹதீஸ்கள் என்ன செய்திருக்கிறது, பதிவாகி இருக்கிறது. ஆனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை தேடி தொழும்போது பிரார்த்திக்கும் நேரம் கையை உயர்த்தினார்கள், மற்ற எந்த சந்தர்ப்பத்திலும் கையை உயர்த்தவில்லை என்று சொல்கிறார். இப்ப இந்த செய்தியையும் மற்ற செய்திகளையும் நாங்கள் எப்படி சேர்த்து விளங்கிக் கொள்வது என்றால், மழை தேடி ஏற்கனவே நாங்கள் முன்னுக்கு போன ஹதீஸில பார்த்தோம், மழை தேடி தொழும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் நின்று பிரார்த்தனை செய்தார்கள், கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்தார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். இப்ப ஹதீஸ்களுக்கு இடையில நாங்கள் முரண்பாடு கற்பிக்க கூடாது. ஹதீஸ் பலமானதாக இருந்துச்சு என்றால் ஹதீஸ்களை முரண்பாட்டு அணுகுமுறையில் விளங்குவதல்ல. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இந்த செய்தியை மிம்பரில் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தவில்லை, வேறு துவாக்களுக்காக கையை உயர்த்தவில்லை என்றுதான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி மழை தேடி தொழும் பிரார்த்தனை செய்வதோடு சம்பந்தப்பட்ட செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை தேடி பிரார்த்தனை செய்கிற நேரம் மிம்பரில் வைத்து கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்தார்கள் என்று முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள்ல நாங்க பார்த்தோம். ஆனா பொதுவான ஏனைய பிரார்த்தனைகள்ல நபி அவர்கள் கையை உயர்த்தி இருக்கிறார்களா என்றால் உயர்த்தி இருக்கிறார்கள் என்று ஹதீஸ் வந்திருக்கிறது. இப்ப நாங்க இந்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த செய்தியை பலமானதாக இருக்கிறதுனால அதை விளங்குவதற்கு மிகவும், அதை இணைப்பதற்கு மிகவும் உரித்துடைய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் நிற்கும் போது கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்யவில்லை. இந்த மழை தேடி செய்கிற பிரார்த்தனைக்காக அன்றி மிம்பரிலே நபி அவர்கள் கையை உயர்த்தி வேறு எதற்காகவும் பிரார்த்தனை செய்யவில்லை என்றுதான் இந்த ஹதீஸை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம்கள் அப்படித்தான் இதற்கு விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். இதுதான் பொருத்தமானதும் கூட. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய செய்தி முந்துக்கு போன செய்திகளோடு முரண்படுகிறது. என்ன, நபி அவர்கள் கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்ற செய்திகளோடு நாங்கள் பொதுவாக பார்க்கிற நேரம் முரண்படுது. என்ன, வேறொரு துவாவிலையும் கையை உயர்த்தலைன்னு நாங்கள் மொட்டையா பார்த்தோம் என்றால் முரண்படுகிறது. இப்ப இந்த செய்தி மழை தேடி தொழுகிற தொழுகையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால மழை தேடி தொழும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்த ஒழுங்குகள் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸில் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்று சேர்த்தோம் என்றால் நபி அவர்கள் மழை தேடி தொழுகிற நேரம் மிம்பரில் நின்று பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரிகிறது. அப்ப இந்த ஹதீஸை நாங்கள் அதனோடு சேர்த்து விளங்குகிற நேரம் நபி அவர்கள் மழை தேடி பிரார்த்தனை செய்வதற்காகவே அன்றி மிம்பரிலே கையை உயர்த்தவில்லை, வேறு எந்த பிரார்த்தனைக்காகவும் கையை உயர்த்தவில்லை என்று நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பொதுவான ஏனைய பிரார்த்தனைகளில் நாங்கள் கையை உயர்த்தி செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். பொதுவாக பிரார்த்தனைகளில் நாங்கள் கையை உயர்த்துவது பிரார்த்தனைக்குரிய முறைகளில் ஒன்றாக இருக்கிறது. 500வது செய்தி, அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரஜுலன் தഖல அல் மஸ்ஜித யௌமல் ஜும்அதி மின் பாபின் கான நஹ்வ தாரில் கதாஇ. தாரில் கதா என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நேராக இருக்கக்கூடிய வாயிலினூடாக ஒரு மனிதர் நபி அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற நேரம், மிம்பரிலே நபி அவர்கள் ஜும்மாவுக்காக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற நேரம் நுழைந்தார். ஃபஸ்தக்பல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிமன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் முன்னோக்கினார். நின்ற நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கி வகால யா ரசூலல்லாஹ் ஹலகத்தில் அம்வால், அல்லாஹ்வின் தூதரே சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விட்டது, அப்படின்னா தோட்ட துறவுகள் எல்லாம் மழை இல்லாமல் அழிந்து விட்டது. வங்கதஅதி சுபுல், நீர்நிலைகள் எல்லாம் வற்றி விட்டது, ஒரு தண்ணியும் கிடையாது. ஃபதுஉல்லாஹ அன் யுகீதனா, எங்களுக்கு மழையை பொழிவிக்குமாறு அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த மனிதர் கேட்கிறார். இது ஒரு நீளமான செய்திங்கிறதுனால நாங்க சின்ன சின்ன துண்டாகவே விளங்கப்படுத்திட்டு போறது லேசா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஹுதுபா செய்து கொண்டிருக்கிற நேரம் அந்த மனிதர் நுழைகிறார். தாருல் கதாவுக்கு பக்கத்தில் இருக்கிற அதற்கு நேராக இருக்கிற வாயிலினூடாக நுழைகிறார் என்று நாங்கள் பார்க்கிறோம். தாருல் கதாங்கிறது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடு. இந்த வீட்டை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பட்டிருந்த கடனை அடைப்பதற்காக இந்த வீடு விற்கப்பட்டது என்று சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரு? பெரும் அரசர். இந்த உலகத்திலேயே நீதிக்கு உதாரணமாக நீதி செலுத்துவதற்கு முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோரும் சேர்ந்து உதாரணமாக சொல்லக்கூடிய நபி அவர்களுக்கு பிறகு சொல்லப்படக்கூடிய ஒருவர் என்றால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய காலத்திலே மிக பெரும் சாம்ராஜ்யம் இருந்தது, அதுக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் மௌத்தாகிற நேரம் அவர் கடன் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகிற நேரம் அவர் கடன் இருந்தது, நபி அவர்களுக்கு கடன் இருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகிற நேரம் கடன் இருந்தது. அந்த கடனை அடைப்பதற்காக அவருடைய வீடு விற்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனாலதான் அதுக்கு தாருல் கலா என்று பேர் வந்தது என்று சொல்லியும் சொல்றாங்க. அடைத்தல், அடைக்கிறதுக்குரிய, அதை அந்த கடனை தீர்க்கிறதுக்குரிய வேலையாக அந்த வீட்டை என்ன செய்திருக்கிறார்கள், வித்திருக்கிறார். அந்த இடத்துல பாபு உமர் என்று சொல்லி நீங்க மஸ்ஜித் நபவிக்கு போனீங்க என்றால் உமர் ரலியல்லாஹு அவனுடைய வாயில் என்று ஒரு போர்டு என்ன செஞ்சிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க அந்த இடத்துல. இப்ப அந்த வாயிலுக்கு நேராக ஒரு மனிதர் நுழைகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல ஜும்மா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, குத்துபா செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசுகிறார். இப்ப ஜும்மாவுல நாங்க குத்துபா செய்து கொண்டிருக்கிற நேரம் இமாமோடு பேசலாமா என்று கேட்டால் தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள்ல, இக்கட்டான நிலைமைகள்ல நாங்கள் பேச முடியும் என்பதற்கு ஆதாரமாக இந்த செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். வேறு செய்திகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்து கொண்டே சில சஹாபாக்களோடு பேசி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு ஆள் வாராரு, வந்து உட்கார்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, சல்லைத்த, நீ தொழுதாயான்னு கேட்குறாங்க. அவர் இல்லைன்னு சொல்றார். அப்படி என்னால் ஃபகும் ஃபசல்லி, ஒழும்பு தொழு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், மிம்பரில் இருந்து கொண்டே அவரோடு பேசுகிறார்கள். அவரும் நபி அவர்களோடு பேசுகிறார். அவருக்கு நபி அவர்கள் கட்டளையிடுகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இப்ப மிம்பர்ல இமாம் இருக்கும்போது அவசியம் தேவை என்று கருதக்கூடிய சந்தர்ப்பங்களில் அவரோடு நாங்கள் பேசலாமா என்று கேட்டால் பேசலாம். அவர் எங்களோட மாமங்களோட கொத்துபா கேட்டுக்கொண்டிருக்கிற ஆடியன்ஸோட பேசலாமா என்று கேட்டால் பேச முடியும் என்பதற்குரிய ஆதாரமாக இந்த செய்தியை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த செய்தியில எங்களுக்கு விளங்கக்கூடிய இன்னொரு விஷயம், சஹாபாக்களுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில இருந்த அந்யோன்யம் எங்களுக்கு என்ன செய்கிறது, விளங்குகிறது. சஹாபாக்களுக்கு ஒரு கஷ்டம் உண்டோன்னே அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் என்ன செய்கிறார்கள், வந்து முறையிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இடையில இருந்த இந்த நெருக்கம் எந்த அளவு தூரம் உறுதியானது, உறவு எவ்வளவு வலுவானதாக இருந்திருக்கிறது என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. நாலாவது, இந்த நம்ம வாசித்த துண்டில விளங்கக்கூடிய இன்னொரு படிப்பினை தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹு தாலா மழையை பொழிவிப்பான் என்பதில் சஹாபாக்களுக்கு இருந்த நம்பிக்கை. இப்ப வேற ஆக்கள்கிட்ட அவங்க போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்ன செய்கிறார்கள், பிரார்த்தனை செய்யுமாறு சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான், அதன் மூலம் எங்களுக்கு மழை கிடைக்கும் என்பதில் உறுதியான நம்பிக்கை சஹாபாக்களிடம் இருந்ததனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் முறையிடுகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஐந்தாவது, ஒரு விஷயத்தை நாங்க அடுத்தவர்களிடம் முறையிடுகின்ற நேரம் அதை எப்படி முறையிட வேண்டும் என்கிற ஒழுங்கு எங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது. அப்ப அவர் வந்த உடனே மழை இல்லை இப்ப நீங்க பிரார்த்தனை செய்யுங்க மழை வரட்டும் அப்படின்னு சொல்லலை. அவர் அதுக்கு ஒரு முகத்திமை, அது ஒரு முகவுரை, அது ஒரு முறையா ஓர்டர் படுத்தி அல்லாஹ்வின் தூதரே சும்மா வந்து சொல்லலை. அவரு ரசூல்லா தான் பேசுறாருன்னு இருக்கிற ஆட்களுக்கு தெரியும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் மிம்பர்ல நிக்கிறாங்க. கீழுக்கு இருந்து யாரு பேசினாலும் ரசூலுல்லாவோட பேசுகிறாருன்னு தான் விளங்கும், சத்தமா பேசினார். ஆனா அவரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதரே என்று அழைக்கிறார். அப்ப அவரு பேசுற ஆளை சரியாக விழிக்கிறார். அப்ப சரியான விழிப்பு என்ன செய்யணும், இருக்க வேண்டும். நாங்க ஒரு விஷயத்தை முன்வைக்கிற நேரம். ரெண்டாவது, இருக்கிற நிலவரம் என்னன்றதை விளங்கப்படுத்துறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாத விஷயமா அது? ரசூலுல்லாஹ் அந்த ஊர்ல இல்லையா? ரசூலுல்லாவுக்கு தெரியாதா? மழை இல்லை, தோட்டந்துருவ எல்லாம் காஞ்சி போயிட்டு தண்ணி இல்லாம கிடக்கு, கிணறெல்லாம் வத்தி போயிட்டுன்னு ரசூலுல்லாவுக்கு தெரியாதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும் அவங்களுக்கு. ஆனா அவர் அந்த விஷயத்தை ஒப்புவிக்கிறானே, இவருக்கு தேவை என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை செய்யணும், மழை பெய்யணும், அவ்வளவுதான் தேவை. அதை ஒப்புவிக்கிற முறை அல்லாஹ்வின் தூதரே என்று நல்ல முறையில விழிச்சு அதுக்கப்புறம் இருக்கிற நிலவரத்தை விளங்கப்படுத்தி இதுதான் நிலவரம், எனவே துவா செய்யுங்க, அல்லாஹு தாலா கிட்ட மழை தேடி துவா செய்யுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர் கோரிக்கையை வேண்டுதலை முன்வைக்கிறார். அப்படி இல்லாம சும்மா அவரு என்ன ஒரு சொல்ற நேரம் அது ஒரு கட்டளை மாதிரி என்ன செய்யும், அமையும். அது ஒரு பெரிய ஒரு ஆள்கிட்ட நாங்க ஒரு விஷயத்தை கோர்ற நேரம் அப்படி நாங்கள் சொல்வது கட்டளையாக அமையும், அது பொருத்தமானது அல்ல. மழை இல்லை துவா செய்யுங்கன்றோடனே அது ஒரு கட்டளை, நான் அவருக்கு கட்டளை போடுற மாதிரியும் அவர் துவா செய்யற மாதிரியும் என்ன செய்யும், அமைஞ்சிடும். அப்படி இல்லாம அதை விளங்கப்படுத்தி முறையான அடிப்படையில நாங்க போடுற நேரம் அது ஒரு வேண்டுதலாக கோரிக்கையாக அமையும். எனவே அந்த விஷயம் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஒரு விஷயத்தை நாங்கள் ஒரு ஆள்கிட்ட கேட்கிற நேரம் அல்லது ஒரு ஆளுக்கு சொல்ற நேரம் அதை முறையாக ஒப்புவிப்பதற்கு, முறையாக கோருவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும் என்பது இந்த செய்தியில எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஐந்தாவது, இந்த செய்தியில எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அகீதா ரீதியான ஒரு படிப்பினை என்னன்னால், அந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டு மழையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கல, மழையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கவில்லை. அவர் என்ன சொல்றாரு? அல்லாஹ்விடம் கேளுங்கள் மழையை பொழிவிக்க சொல்லி சொல்றாரு. அப்ப பிரார்த்தனைங்கிறது அல்லாஹு தாலா கிட்ட மட்டும்தான் என்ன செய்யப்பட வேண்டும், கேட்கப்பட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் அவரிடம் கூட கேட்கக்கூடாது. அவரிடம் கூட மழையை பொழிவிக்க சொல்லி என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அல்லாஹு தாலாவிடம் தான் கேட்க வேண்டும் என்கிற செய்தி ஒரு படிப்பினையாக எங்களுக்கு அகீதா ரீதியான கொள்கை ரீதியான ஒரு படிப்பினையாக இங்கே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. அப்ப சஹாபாக்கள் வந்து கொள்கை விஷயத்துல அகீதா விஷயத்துல மிக தெளிவுடையவர்களாக இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவங்க பிரார்த்தனை செய்யல, அல்லாஹ் கிட்ட மழையை பொழிவிக்க சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் கிட்ட மழையை பொழிவிக்க சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னாங்க. இப்ப பிரார்த்தனை என்பது நபியாக இருந்தாலும் அவர் அல்லாஹு தாலாவிடம் தான் செய்யப்பட வேண்டும். பிரார்த்தனை செய்யப்படுவதற்கு தகுதியான ஒரே ஒருவன் அல்லாஹு தாலா மாத்திரம்தான் என்பது எங்களுக்கு இங்கே தெளிவுபடுத்தப்படுகிறது. அப்ப ஊர்ல ஒரு மழை இல்லை, அப்படி பிரச்சனை என்று சொன்னால் ஊர்ல இருக்கிற நல்ல தொழுகைசாலிகள், நல்லமல் செய்யக்கூடியவர்கள், அதிகம் பயபக்தி உள்ளவர்கள் என்று நம்பப்படுபவர்கள்ட்ட என்ன செய்யலாம், பிரார்த்தனை செய்யுமாறு கூறலாம் என்கிற வழிகாட்டலும் எங்களுக்கு என்ன செய்யப்படுகிறது, இங்கே வழங்கப்படுகிறது. அவங்கள்ட்ட போய் நாங்கள் என்ன செய்யறதில்ல, துவா செய் அவங்கள்ட்ட போய் கேட்கறது இல்லை, அவங்கள அல்லாஹு தாலா கிட்ட என்ன செய்யற, பிரார்த்தனை செய்ய சொல்லி சொல்றது என்ன சரியான ஒரு அணுகுமுறைங்கிறத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. ஏழாவது, இந்த இடத்துல நாங்க இன்னொரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளலாம். ஒருவர் இன்னும் ஒருவரிடம் பிரார்த்தனை செய்யுமாறு சொல்லலாம் என்கிற வழிகாட்டலும் எங்களுக்கு இங்கே கிடைக்கிறது. இப்போ நாங்கள் யாரையாவது சந்தித்தால், நல்ல ஆக்களை, நாங்கள் மதிக்கிற ஆக்களை சந்தித்தால் எங்களுக்காக துவா செய்யுங்க, எனக்காக துவா செய்யுங்கன்னு என்ன செய்யலாம், அவர்கிட்ட கேட்டுக்கொள்ளலாம். அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலில் உள்ள செய்திதான் என்பதும் எங்களுக்கு இங்கே தெளிவுபடுத்தப்படுகிறது. அப்ப வந்த சஹாபி இப்படி சொன்ன உடனே ரஃப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதைஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் நின்ற மாதிரியே தன்னுடைய இரண்டு கைகளையும் உயர்த்துகிறார்கள். சும்மா கால அல்லாஹும்ம அகிஸ்னா அல்லாஹும்ம அகிஸ்னா அல்லாஹும்ம அகிஸ்னா, மூன்று முறை இறைவா எங்களுக்கு மழையை இறக்குவாயாக, மழையை இறக்குவாயாக, மழையை பொழியச் செய்வாயாக என்று மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், லா வல்லாஹி மா நரா ஃபிஸ் ஸமாஇ மின் ஸஹாபத்தின் வலா கஸஅத்தின் வமா பைனனா வ பைன சல்இன் மின் பைத்தின் வலா தார். எங்களுக்கும் இந்த சல் என்று சொல்லக்கூடிய சிறிய மலை உண்டு. அந்த மலைக்கும் இடையில எந்த ஒரு வீடும் இல்லை, எந்த ஒரு தடுப்பும் கிடையாது. அப்படி இருக்கிற நேரம் அந்த சுற்றுப்புறத்துல மேக கூட்டங்களே இல்லை, மழை முகில்கள் நிறைந்து எந்த மேக கூட்டமும் இல்லை, வெயில் சரியாக கொளுத்தி கொண்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நிலையில فَطَلَعَتْ مِنْ وَرَائِهِ سَحَابَةٌ مِثْلُ التُّرْسِ فَلَمَّا تَوَسَّطَتِ السَّمَاءَ انتشرت ثُمَّ أَمْطَرَتْ. இந்த மலை அடி வாரத்திலிருந்து, மலைக்கு பின்னால இருந்து, அந்த இடத்துல இருந்து ஒரு மேக கூட்டம், அடர்த்தியான ஒரு மேக கூட்டம் எழும்பியது. அது சரியாக வானத்துக்கு வந்த நேரம், மத்திக்கு வந்த நேரம் பரவியது, அங்கலைஞ்சலையும் பரவியது. சும்மா அம்தரத், பிறகு மழை பெய்தது என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். ஃபலா வல்லாஹி மா ரஐன ஷம்ஸ சப்தா, நாங்க அல்லாஹ்வின் மீது ஆணையாக அதுல இருந்து ஒரு வாரத்துக்கு சூரியனே காணல, தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தது என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். சும்மா தகல ரஜுலுன் மின் ஸாலிகல் பாபி ஃபில் ஜும்அத்தில் முக்பிலத், அடுத்த ஜும்மாவுல அதே வழியால ஒரு மனிதர் நுழைந்தார். வரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம காயிமுன் யஹ்துபு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற நிலையில ஹுத்பா செய்து கொண்டிருந்தார்கள். ஃபஸ்தக்பலஹு காயிமன், அவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்னோக்கினார். ஃபகால யா ரசூலல்லாஹ் ஹலகத்தில் அம்வாலு வன்கதஅத்தி சுபுல் ஃபதுஉல்லாஹ அன் யும்சிகஹா அன்னா. அல்லாஹு தஆலாவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், நபி அல்லாஹ்வின் தூதரே, சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விட்டது, பிரயாணம் செய்ய முடியாத அளவுக்கு வெள்ளம் அதிகரித்து விட்டது, ஓடைகள் எல்லாம் நிரம்பி விட்டது, அல்லாஹு தாலாவிடம் இந்த மழையை நிறுத்துமாறு பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்னார். فرفع رسول الله صلى الله عليه وسلم يديه ثم قال اللهم حوالينا ولا علينا اللهم على الآكام واللراب وبطون الأودية ومنابت الشجر என்று பிரார்த்தனை செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு கையையும் உசத்தி, இறைவா எங்கள் மீது அல்லாமல் எங்களை சூழ உள்ள பகுதிகளில் மழையை பொழிவிப்பாயாக, நீர்நிலைகளில் மழையை இறக்குவாயாக, மலைகள் காடுகளில் மழையை இறக்குவாயாக, அது மாதிரி மழை எந்த பகுதிக்கு தேவையோ அந்த புட்பூண்டுகள் நிறைந்த மரங்கள் உள்ள காடுகள் பகுதிகளிலே நீ மழையை இறக்குவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார். ஆல ஃபஅக்லஅத் வ ஹரஜ்னா நம்ஷி ஃபி ஷம்சி, உடனே என்ன செஞ்சுட்டு மழை நின்றுட்டு நாங்கள் வெயிலிலே நடந்து வந்தோம். குத்பா முடிகிற நேரம் வெயிலில் நாங்கள் நடந்து வந்தோம். قال شريك فسألت أنسا أهو الرجل الأول قال لا أدري. இப்ப ஷரீக்ங்கிற அனஸ் இப்னு மாலிக்குடைய மாணவர் சொல்றாரு, நான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போன கிழமை வந்த அதே மனிதன் தானே அடுத்த கிழமையும் வந்த என்று நான் கேட்டேன். அப்ப அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள் என்று இந்த செய்தியிலே பார்க்கிறோம். இது புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப இந்த செய்தியிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த படிப்பினை என்னென்றால், எட்டாவது நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னென்றால், மழை இல்லை என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹு தாலாவிடம் அல்லாஹும்ம அகிஸ்னா அல்லாஹும்ம அகிஸ்னா என்று பிரார்த்தனை செய்வது நபி வழியாக இருக்கிறது என்கிறத நாங்கள் விளங்குவோம். ஒன்பதாவது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மோஜிஸத். அல்லாஹு தாலா நபியை அவர் தூதர் என்று உறுதிப்படுத்துகின்ற அடிப்படையில் அவருடைய பிரார்த்தனையை உடனுக்குடனே ஏற்றுக்கொண்ட சம்பவங்கள் பலது இருக்கிறது. அதுல ஒன்றுதான் இந்த சம்பவம். இப்ப மழையே மேகங்களே கிடையாது, மேக கூட்டங்களே இல்லை, கடும் வெயிலாக இருக்கிறது. நபி அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள், உடனே என்ன செய்யுது, மழை இறங்குகிறது.
நபி அவர்கள் அடுத்த பிரார்த்தனை செய்யும் வரைக்கும் மழை நிக்கல, தொடர்ந்து என்ன செய்யுது, மழை பெய்து கொண்டே இருக்கிறது. 10வது இந்த செய்தியில அல்லது 11வது இந்த செய்தியிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ற விஷயம் என்னென்றால், அல்லாஹு தாலா நாடினால் அவன் நாடியதை செய்வான். மழை இல்லாம கடும் வெயிலா இருக்கிற நேரம் மழை பெய்யணும்னு அல்லாஹு தாலா நாடினால் மழை பெய்யும். மழை கடுமையாக பெய்து கொண்டிருக்கிற நேரம் மழை பெய்யக்கூடாது, அது நிற்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா நாடினால் அது நின்றுவிடும். அல்லாஹு தாலா நாடியதுதான் இந்த உலகத்திலே நடக்கிறது என்பது அடுத்து நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயம். இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த படிப்பினை என்னென்றால், சஹாபாக்கள் எந்த அளவு தூரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியை குறித்த நிகழ்வுகளோடு ஒப்பிட்டு விளங்கி இருக்கிறார்கள், அடுத்தவர்களுக்கு அதை தெளிவாக எந்த அளவுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இந்த ஹதீஸிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு விஷயமாக இருக்கிறது. இந்த ஹதீஸிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு படிப்பினை என்னென்றால், ஒரே விஷயம் அருளாகவும் ஆக முடியும், தண்டனையாகவும் ஆக முடியும். ஒரே விஷயம் அல்லாஹு தாலா கொடுக்கிற ஒரே விஷயம் தண்டனையாகவும் ஆகலாம், அருளாகவும் ஆகலாம். மழை அருளாகவும் இருக்கும், அது கூடினால் தண்டனையாக மாறும். காற்று இல்லாம இருக்கும், வீசினால் எங்களை பெச்சுக்கு வீசுற நேரம் சந்தோஷமா இருக்கும், குடிச்சென்றால் தண்டனையாக மாறும். காசு சில நேரம் ஒருவனுக்கு அருளாக இருக்கும், தண்டனையாகவும் அமைந்துவிடும். ஆரோக்கியம் அருளாகவும் அமையலாம், தண்டனையாகவும் அமையலாம். ஓய்வு நேரம் அருளாகவும் அமையலாம், தண்டனையாகவும் அமையலாம். அப்ப எதுவாக இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையில ஒரே விஷயம் அல்லாஹு தாலா நாடினால் அது அருளாக அமையலாம் அல்லது தண்டனையாக அமையலாம் என்கிறது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கிறது. 12வது இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னென்றால், எங்களுக்கு வேணுமென்றாலும் நாங்கள் அல்லாஹு தாலாட்ட தான் கேட்கணும், எங்களுக்கு வேண்டாம் என்றாலும் அதை நீக்கிறதுக்கும் அல்லாஹு தாலாட்ட தான் கேட்கணும். அருளத்தாரதும் அல்லாதான், எங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து எங்களை பாதுகாக்கிறதும் அல்லாதான். அப்போ ஒரு விஷயத்தை வேணுமென்றாலும் நாங்கள் அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும், வேணாதென்றாலும் அல்லாஹு தாலாவிடம் தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த மனிதர் முறையிட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள், மழை நிற்கிறதுங்கிறது இந்த செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம். அடுத்து இந்த ஹதீஸில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு படிப்பினை என்னென்றால், கூடுதலாக மழை பெய்கிறது என்றால் இந்த பிரார்த்தனையை நாங்கள் செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா அல்லாஹும்ம அலல் ஆகாமி வத்திராப் வபுதூனில் அவுதியத்தி வ மனாபித்தி ஷஜரி என்கிற இந்த பிரார்த்தனையை ஓதுறது சுன்னத். கூடுதலாக எங்களுக்கு மழை பெய்தால் எங்களோட என்ன வயல் நிலங்கள் எல்லாம் வெள்ளமா போய் எல்லாம் அழியுது என்றால் இந்த பிரார்த்தனை நாங்கள் ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது. 501வது செய்தி, அன் அப்துல்லா இப்னு ஸைத் அல் மாசினி கால ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலல் முஸல்லா ஃபஸ்தஸ்கா வஹவ்வல ரிதாஅஹு ஹீன இஸ்தக்பலல் கிப்லா وصلى ركعتين وفي لفظ وقلب رداءه وفي لفظ وجعل إلى الناس ظهره يدعو الله متفق عليه. அப்துல்லா இப்னு ஸைத் அல் மாசினி அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழும் திடலுக்கு வெளியேறினார்கள். மழை தேடி தொழுதார்கள், மழை தேடி தொழுதார்கள். அவர்கள் தொழுவிப்பதற்காக கிபிலாவை முன்னோக்கிய நேரம், ஹுத்பாவை முடிச்சிட்டு தொழுவிக்கிறதுக்காக கிபிலாவை முன்னோக்கின நேரம் தன்னுடைய போர்வையை மாற்றி கொண்டார்கள். போர்வையை அடுத்த பக்கம் இணைந்து கொண்டார்கள், மாற்றி கொண்டார்கள் என்று இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். இதனுடைய வேறொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு தன்னுடைய முதுகை காட்டி அல்லாஹு நின்று அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்னென்றால், நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மழை தேடி தொழுவது என்பது பள்ளி வாயில்களில் தொழுவிக்கப்படும் தொழுகை அல்ல. அது தொழும் திடல்ல வெட்ட வெளியில எல்லாருமாக சேர்ந்து தொழ வேண்டிய ஒரு தொழுகை. இரண்டாவது, மழை தேடி தொழுகிற நேரம் ஹுத்துபாவை முடித்ததற்கு பிறகு அவர் போட்டிருக்கிற மேலாடையை மாற்றி போடுவது சுன்னத்தாக இருக்கிறது. மூன்றாவது, 2 ரக்காத் தொழுவது சுன்னத்தாக இருக்கிறது. நான்காவது, மழை தேடி தொழுகிற நேரம் அதிகமான பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது, அதிகமாக பிரார்த்தனைகளில் ஈடுபடுவது சுன்னத்தாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் மிம்பரில் இருக்கும் போதும் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க, தொழுவிக்கிறது முன்னாலேயும் பிரார்த்தனை நடந்திருக்குது, தொழுவிச்சதுக்கு பிறகும் பிரார்த்தனை நடந்திருக்கு, தொழுவிக்கிறது தொழுகையிலும் பிரார்த்தனை நடந்திருக்கு. அப்ப மழை தேடி தொழுகிற அந்த தொழுகையில ஹுத்துபாவில அதிகமாக அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலாக இருக்கிறது என்பதை இந்த செய்தியிலிருந்து நாங்கள் விளங்குகிறோம். புகாரியில வரக்கூடிய ஒரு செய்தியில தும்ம சல்லா லனா ரக்அத்தைன், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு 2 ரக்காத்துக்கள் தொழுவித்தார்கள். ஜஹர ஃபீஹிமா பில் கிராஅத்தி, சத்தம் போட்டு ஓதினாங்க. 2 ரக்காத்திலையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தமிட்டு ஓதினார்கள். ஃபகாம ஃபத அல்லாஹ காயிமன் ثم توجه قبل القبلة وحول رداءه فأسقوا. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபிலாவை முன்னோக்கி நின்றவர்களாக அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். அவருடைய போர்வையை மாத்தி போட்டாங்க.
மழை பெய்தது என்று புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம். இப்ப இந்த செய்தியில எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேலதிகமா, முன்னுக்கு போனதை விட மேலதிகமா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், மழை தேடி தொழுகிற தொழுகை 2 ரக்காத், அந்த 2 ரக்காத்திலையும் இமாம் சத்தமிட்டு ஓத வேண்டும். 2 ரக்காத்திலையும் இமாம் சத்தமிட்டு ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறதுங்கிறது இந்த செய்தியில எங்களுக்கு சொல்லப்படுகிறது. அஹ்மதுல வரக்கூடிய ஒரு செய்தியில இந்த அறிவிப்பினுடைய இன்னும் ஒரு வழியில, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தஸ்கா வ அலைஹி ஹமீசத்துன் சௌதா ஃபஅராத அன் யாஹுத பிஅஸ்ஃபலிஹா ஃபயஜஅலஹு அலாஹா ஃபதகுலத் அலைஹி ஃபகலபஹா அலைஹி அல் ஐமன அலல் ஐசரி வல் ஐசர அலல் ஐமனி என்று அஹ்மதிலே வரக்கூடிய இமாம் அஹ்மத் அவர்களுடைய முஸ்னதிலே வரக்கூடிய இந்த செய்தியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பான ஒரு மேலாடையை அணிந்திருந்தார்கள். அவங்க வந்து அந்த கீழ்ப்பகுதியை மேல் பகுதிக்கு மாத்துறதுக்கு, அந்த அந்த போர்வையினுடைய கீழ்ப்பகுதியை மேல் பகுதிக்கு மாற்றி போடுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனா அது கஷ்டமாக இருந்தது, கடும் பாரமாக இருந்தது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலது பக்கம் இருந்த துண்டை தூக்கி இடது பக்கமும், இடது பக்கம் இருந்த துண்டை தூக்கி வலது பக்கமும் மாற்றி கொண்டார்கள். கீழிருந்து மேலாக மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சாங்க, அது முடியலை. அது போர்வை பாரமாக இருந்ததுனால இப்படி மாத்திக்கிட்டாங்கன்னு இமாம் அஹ்மதுடைய அறிவிப்பிலே நாங்கள் பார்க்கிறோம். இப்ப இந்த ஹதீஸில் அந்த போர்வை எப்படி மாற்றப்பட வேண்டும், எங்களோட ஆடை மேலாடை எப்படி மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம் போட்டு, வலது பக்கம் இருக்கிறத இடது பக்கம், இப்படியும் நாங்கள் கிடையாகும் அகலப்பாட்டிலும் என்ன செய்யலாம், மாற்றிக்கொள்ளலாம். மேலிருந்து கீழாகவும் எங்களுடைய ஆடையை மாற்றிக்கொள்ள முடியும் என்கிறது இந்த செய்தியிலே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை தெரிந்து கொண்டு முறையாக அதை பின்பற்றி வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.